மாயப்பொண்ணோட காலை வணக்கங்கள். Good morning, good morning. ஒன்றும் இல்லடி, காப்பி தாண்டி குடித்தேன். Good morning. வாங்க, எங்கேயோ நாய் சத்தம் கேட்டுச்சு. உட்கார் உட்கார், சீட் சீட். நாய் சத்தம் கேட்டுச்சுன்னு கத்திட்டு ஓடுறானுங்க. ரோட்டில் நாய் எதோ சத்தம் போடாமையா இருக்கும். பாப்பாத்துக்கு இங்கே வாங்கடி, வாங்கய்யா. மயில்கால. சரி சரி வா, வாங்க. மாய பொண்ணு, மாய பொண்ணோட காலை வணக்கங்கள். சரிம்மா. முத்துக்குறும்பு, முத்துக்குறும்பா வா. நானா மம்மி கம். இந்த சண்டைக்கு நீ தாண்டா ராவிட்டு போறா, கடிச்சு இந்த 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 அப்புறம் அப்புறம் பிடிச்சி கடிச்சு போடுவாவ. இந்தா வா இந்தா. சரி வா வா. பிள்ளை மூஞ்சியை பூரா வாய்க்குள்ள வைடா, பிள்ளை மூஞ்சியை பூரா வாய்க்குள்ள வைடா. மாய பொண்ணோட காலை வணக்கம் வறுக்கி கொடுத்தாச்சு. அவ இவன் முத்துக்குருமனோட இம்சை தாங்க மாட்டாப்புல. ஏ முத்தே, காதை போட்டு காலை எப்படி வச்சு காதை போட்டு கடிக்கிறான் பாரு. சரியான ஆளு, காலை போட்டு லாக் பண்ணிடுறது. டேய் நான் நான் மம்மி கம் மம்மி, இந்த மம்மி போட்டு சொல்லும் கொஞ்சம் சிலுக்கு கொஞ்சம் எடுத்துக்குது. கமான் நானா கம் வா, இந்தா கம். வெளியில் நாய் ரெண்டு மூணு நாய் ஏதோ சண்டை கட்டுற சத்தம் கேட்டோன்னே மாற்றி மாற்றி குலைக்கிறானுங்க. இது முத்துக்குரும்பன் பாருங்க, மாயாவை சாப்பிட விடாமல் தொல்லை பண்ணுறான். அப்புறம் அது கோவத்தை வச்சு தான் மாயா வந்து புட்டி புட்டின்னு பிடிச்சி போடுறது. இந்தா வேணுமா வேணாமாடி? பார்த்துக்கோ. சத்துக்கு செல்லம் சிலுக்குது, வாசப்படி வழுக்குது. வா வாடா முத்து வா. கண்டுக்காமல் கேஸ் போறியாக்கும். அடியே குளத்துட்ட கோவிச்சா யாருக்கு நட்டுன்னு பார்த்துக்க. வா வா, நீ வந்து எடுத்துக்கோ. ரொட்டி இங்கே இருக்குல்ல, மாயாட்ட பிடுங்குனா அவ கடிக்க வருவா. வா வா.
வா. என்ன கேராக்கி இவருக்கு? ரொட்டி எடுத்துகிட்டு போ. கிளி சீட்டு எடுக்கிற மாதிரி எடுத்து போவான். பனி விழுக ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழைக்கான அறிகுறிகள் இருந்துச்சு. மழையும் பேஞ்சிச்சு கூட ரெண்டு நாளைக்கு முதல் கூட நைட்டு. பனி விழுக ஆரம்பிச்சிட்டாலே மழை பெய்யாது, மழை குறைஞ்சிரும். இந்த கிளி சீட்டு எடுத்துகிட்டு போகுதுங்கம்மா, முத்துக்குருமைங்கிளி சீட்டு எடுத்துகிட்டு போகுது பாருங்க. ரொட்டி அப்படி கிளி சீட்டு எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகும். நம்ம தூக்கம் தூக்கமாக வருது எனக்கு. காலை ஏதாச்சும் டிஃபன் பண்ணி வச்சுட்டு தூங்கலாம். அன்னைக்கு டயர்டாக இருக்குது. இன்ன வரைக்கும் ஓவர் சேட்டை பாருங்க. துவைக்கிற கல் மேலே ஏறி நிற்கிறத. அவனுக்கு கால் வலிக்குதான் படுத்துட்டான். கூண்டில் என்ன ரெண்டு பேர்த்தையும் அடைக்கலாம். ரொம்ப சேட்டை, ரெண்டு பேரும் ரொம்ப சேட்டை. மோய பொண்ணோட சொல்லு பேச்சு கேட்குறதே கிடையாது. வர வர ஒரு அளவு சொல்லு. Thank you thank you சொல்லு, thank you சொல்லு போகலாம். Thank you Maya, thank you Maya, thank you. Good girl. காலை என்னடி ஈரம் பிடி ஈரம் தண்ணி உழப்பு பின்னாடி கெட்டணம் பிடிச்ச குளிக்கிற தண்ணிக்குள்ளே காலை காலை விட்டு வந்துடுறது, குடிக்கிற தண்ணிக்குள்ளே காலை காலை விட்டுறது. இந்த பையனுக்கு வேறு கால் வலிக்குது. உனக்கு கால் வலிக்குதாடா? உள்ளுக்கு போகிறீங்களாடா? ஓடி விளையாடக்கூட ஓவர் இங்கே இந்த ஓட்டம் ஓடினா அப்புறம் கால் வலிக்குதானே செய்யும். வா போகலாம்.